சமூக வலைத்தளங்களை திறந்தாலே நேற்றைய தினம் எங்கிட்டு பார்த்தாலும் காளியம்மாளுடைய முகம்தான். ஃபேஸ்புக்கை திறந்தா Kaaliyammal, வாட்ஸ்அப்பை திறந்தா Kaaliyammal, யூடியூப்பை திறந்தா Kaaliyammal, எல்லா செய்தி தொலைக்காட்சியினுடைய பிரேக்கிங் நியூஸ்லையும் Kaaliyammal தான். ஆனால் ஒரு விஷயத்தை நோட் பண்ணி பாருங்க, தமிழ்நாட்டினுடைய செய்தி ஊடகங்கள் வந்து அவ்வளோ எளிதாக இந்த பிரேக்கிங் நியூஸ் ஸ்பேஸை வந்து கொடுத்துட மாட்டாங்க. ஒரு செய்தி ஊடகம் வந்து பிரேக்கிங் நியூஸ் போடுறாங்க அப்படின்னா பிரதான கட்சியில இருக்கிற முக்கியமான நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்களுடைய செய்திகளை தான் பிரேக்கிங் நியூஸ்ல போடுவாங்க. அந்த ஸ்பேஸே அவங்களுக்காக தான் ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை தீர்மானிக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு சில கட்சிகள் இருப்பாங்க தெரியுமா, அவங்களுடைய செய்திகளை தான் பிரேக்கிங் நியூஸ்ல போடுவாங்க. ஆனா Kaaliyammal அவர்களுக்கு இந்த பிரேக்கிங் நியூஸ்ல ஸ்பேஸ் கொடுக்க வேண்டிய தேவைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது ஆளுங்கட்சியின் ரோல் அதுல அதிகமா இருக்கு. நாம் தமிழர் என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சி தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல ஒரு வலுவிழந்த கட்சி. வார்டு கவுன்சிலர் ஆக கூட வக்கீலாத ஒரு கட்சி. பல இடங்கள்ல இன்றளவும் கூட டெபாசிட் வாங்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி தான் naam tamizhar katchi. ஆனா அந்த கட்சியில இருந்து ஒருத்தர் விலகுறாரு அப்படின்னா அவருடைய விலகலுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பிரேக்கிங் நியூஸ் போட வேண்டிய தேவைகள் என்ன அப்படின்னா, மக்கள் மத்தியில நாம் தமிழர் என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சி வந்து நாசமா போச்சு அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் பண்ணும், ஃப்ரேமிங் பண்ணும். அதற்காக தான் அவங்க அந்த பிரேக்கிங் நியூஸை போட்டது. சரியா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய Kaaliyammal அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு போக போகின்றாரா, இல்லாட்டி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போக போகின்றாரா அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் பல செய்திகள் வெளிவந்துச்சு. ஆனா ஒரு மூத்த பத்திரிகையாளர்கள் நான் காளியம்மாவுடைய விலகலுக்கு பின்னாடி இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சில பல செய்திகள் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த செய்திகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தமிழ்நாட்டினுடைய ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர் தன்னுடைய ட்விட்டர் வலைத்தள பக்கத்துல ஒரு செய்தியை வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. அதாவது Kaaliyammal அவர்கள் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகியதற்கு பின்பாக அவர் இந்த கட்சியில தான் போய் சேருவாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது Kaaliyammal அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துல பயணிப்பார் அப்படின்ற மாதிரி செய்தி போட்டிருக்காரு. ஒரு முக்கியமான அமைச்சருடைய தலைமையில தான் அவங்க வந்து பேச்சுவார்த்தையை மேற்கொண்டு இருக்கிறாங்க. விரைவில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய Kaaliyammal திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைவார் அப்படின்ற மாதிரி செய்தி போட்டிருக்காரு. ஸோ அந்த அமைச்சர் யாரு, அந்த முக்கியமான அமைச்சர் யாருன்னு கேட்குறீங்களா? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். இவருடைய தலைமையில தான் திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைவதற்காக ஒரு பேச்சுவார்த்தைகள் போய் கொண்டிருப்பதாக ஒரு சில செய்திகள் வந்து வெளியாயிருக்கு. சரி, Kaaliyammal அவர்கள் எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை கேவலமா பேசுனாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். 1000 ரூபாய்க்கு பிறந்த பயல்கவிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிகள்ல தான் கனிம வளங்கள் எல்லாமே கொள்ளையடிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி அப்பட்டமாவே பதிவு செய்த ஒரு நபர் தான் Kaaliyammal அவர்கள். அது மட்டும் கிடையாது, ஒரு மேடையில பேசுறோம்னு சொல்லியிருப்பாங்க, வந்தவன் போனவனுடைய வரலாறு ஃபுல்லா என் புத்தகத்தை எழுதி வச்சிங்க, ஆனா என்னுடைய தமிழ் தலைவருடைய பேரை நீங்க எழுதி வைக்கல, வந்தவன் போனவன் வந்தவன் போனவன் அப்படின்ற மாதிரி ஒரு 3-4 தடவை சொல்லுவாங்க. ஸோ வந்தவன் போனவனுடைய வரலாறு அப்படின்னு சொல்லி அவங்க யாரை சொல்ல வராங்க அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்பேற்பட்ட ஒரு ஆம்பளை seeman, எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க, kaaliyammal அவர்கள் வந்து ஆம்பளை seeman தான் சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட ஒரு ஆம்பளை சீமான தன்னுடைய கட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் இணைத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்குமா அப்படின்னு கேட்டா தயாராக தான் இருக்கும், தயாராக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து புதுசு கிடையாது. ஆல்ரெடி ராஜீவ் காந்தி என்று சொல்லப்படுகின்ற ஒருத்தர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல பயணிக்கின்றார் அப்படின்றது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். அவர் நாம் தமிழர் கட்சியில ஆல்ரெடி பயணித்த ஒரு நபர். அப்ப நாம் தமிழர் கட்சியில பயணிக்கின்ற பொழுது ராஜீவ் காந்தி எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை கேவலமா பேசினார் அப்படின்ற விஷயம் அனைத்து மக்களுமே அறிந்ததுதான். இன்றளவும் கூட சமூக வலைத்தளங்கள்ல ராஜீவ்காந்தியினுடைய அந்த வீடியோ கிளிப் இருக்கு இல்லையா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை கேவலமாக பேசிய அந்த வீடியோ கிளிப்பு அது வந்து சமூக வலைத்தளங்களை வலம் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஸோ அப்ப என்னதான் நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை கேவலமா பேசினாலும் கூட, ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாதிரி கொச்சையாக பேசுகின்ற நபர்களை தங்களுடன் இணைத்துக் கொள்வதற்கு அவங்க தயாராக தான் இருப்பாங்க அப்படின்றத புரிந்து கொள்ள முடியும். பட் இருந்தாலும் கூட kaaliyammal அவர்களை வந்து விரட்டி விட்டுருக்குறாங்க அப்படின்ற மாதிரிதான் கூடுதல் தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது பேச்சுவார்த்தைக்கு போனாங்க இல்லையா, பேச்சுவார்த்தைக்கு போன இடத்துல kaaliyammal வந்து ஒரு 2 டிமாண்டை வந்து வைக்கிறாங்க. ஒரு டிமாண்ட் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ராஜ்யசபா எம்பி வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நமக்கே சிரிப்பு வருது, ராஜ்யசபா எம்பி வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இரண்டாவது என்ன அப்படின்னா, பல கோடி ரூபாய் வந்து பேரம் பேசி இருப்பதாக செய்தி. நான் வந்து உங்களுடைய கட்சியை வந்தேன் அப்படின்னா எனக்கு பல கோடி ரூபாய் நீங்க வந்து பணம் தரணும், ஏன்னா என் பக்கம் மகளிர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி இருப்பதாக செய்தி. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சில தினங்களுக்கு முன்பாக நம்ம seeman அவருடைய ஒரு ஆடியோ வந்து பயங்கரமா வைரல் ஆச்சு. kaaliyammal அவர்களை பேசினா ஒரு ஆடியோ, அதாவது இந்த பிசுறுன்னு சொன்னார் இல்லையா, அந்த ஆடியோ கிடையாது, இன்னொரு ஆடியோ. அதாவது என்ன கேட்காம நீ என்ன தனியா கூட்டம் போடுறியாம்ல அப்படின்ற மாதிரி seeman அவர்கள் kaaliyammal அவர்கள் வந்து திட்டி இருப்பாப்புல. அந்த ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. அப்ப நீங்க இதை இங்க கனெக்டிவிட்டி பண்ணி பாருங்க. kaaliyammal அவர்கள் இதை மையப்படுத்தி தான் டிமாண்ட் வைத்திருப்பதாக செய்தி. அதாவது என் பின்னாடி இவ்வளவு மகளிர்கள் எல்லாமே இருக்கிறாங்க, அதனால நீங்க எனக்கு வந்து பல கோடி ரூபாய் பணம் தரணும், ஒரு ராஜ்யசபா எம்பி தரணும் அப்படின்ற மாதிரி kaaliyammal அவர்கள் டிமாண்ட் வைத்திருப்பதாக செய்தி. ஆனா ஒரு மூத்த ஒரு பெரிய கட்சி, அந்த கட்சியில முன்னணி நிர்வாகிகள் எல்லாமே இருப்பாங்க எங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல. அப்ப இவங்க சொல்ற டிமாண்ட் அவங்க ஏத்துக்கிடுவாங்களா? அதனால நீ முதல் கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு சொல்லி kaaliyammal வந்து விரட்டி அடித்திருப்பதாக செய்திகள். ஸோ kaaliyammal அவர்கள் அதிருப்தியில் இருந்து கொண்டிருப்பதாக செய்திகள். ஸோ திராவிட முன்னேற்ற கழகத்துல அவர் சேருவாரா சேரமாட்டாரா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். சரி, ஸோ ஆக மொத்தத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகிகள்கிட்ட மிகப்பெரிய அதிருப்திகள் இருக்கு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மேலேயே மிகப்பெரிய அதிருப்திகள் இருக்கு. ஏன்னா நாங்க வந்து ஆண்டாண்டு காலமாக உழைத்து கொண்டிருக்கின்றோம், ஆனா இந்த மாதிரி நபரை கூட்டி வந்து நீங்க சேர்க்கிறீங்க அப்படின்னா இதை நாங்கள் எப்படி ஏத்துக்கிறது? அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக கேவலமாக பேசிய ஒரு நபரை கூட்டி வந்து நம்முடைய கட்சியில சேர்க்கிறீங்க அப்படின்னா இதை எப்படி ஏத்துக்கிற முடியும் அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகிகள்கிட்ட மிகப்பெரிய அதிருப்திகள் இருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது.
ஆனா சமூக வலைத்தளங்களை Kaaliyammal அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கேப்பா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய ஆதரவு நிலைப்பாடுகள் இருக்கேப்பா, எல்லாருமே வரவேற்கிறாங்களேப்பா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கக்கூடும். ஆனா அந்த மாதிரி நபர்கள் எல்லாமே ஐடி விங்கி சார்ந்தவங்க மட்டும்தான், பெரிய பெரிய பொறுப்பாளர்கள் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்துல பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஐடி விங்கி சார்ந்த நபர்கள் அவங்களுக்கு என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஸ்ட்ரகிள் இருக்கக்கூடாது. அதாவது நம்ம வந்து ஒரு எதிர்த்து பேசுவதற்கு, நம்மளை யாரும் வீழ்த்துவதற்கு, ஒரு எதிர்வாதங்கள் வைப்பதற்கு ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கக்கூடாது. அப்ப Kaaliyammal நம்ம பக்கம் வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து எதிர்வாதங்கள் வைப்பதற்கு ஸ்ட்ரகிள் இருக்காது அப்படின்ற காரணத்துக்காக தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய IT wing மட்டும் என்ன பண்றாங்க, Kaaliyammal அவர்களை தூக்கி பிடிக்கிறாங்க. ஆனா உள்ளபடியே தொண்டர்களுடைய மனநிலைகள் என்னவாக இருக்கின்றது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டருடைய மனநிலைகள் என்னவாக இருக்கின்றது அப்படின்னா, Kaaliyammal அவர்களை ஒருபோதும் நம்முடைய கட்சிக்கு சேர்த்து கொள்ளக்கூடாது. நான் கலைஞரை எந்த அளவுக்கு கேவலமா பேசுனாங்க அப்படின்றது தெரியும், நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களை எந்த அளவுக்கு கேவலமா பேசுனாங்கன்றது தெரியும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எந்த அளவுக்கு கேவலமா பேசுனாங்கன்னு தெரியும், பெரியாருடைய சித்தாந்தத்தை எந்த அளவுக்கு கேவலமா பேசுனாங்க அப்படின்றது தெரியும். ஸோ இந்த மாதிரி கேவலமாக பேசுகின்ற நபரை நீங்க நம்மளுடைய கட்சி சேர்த்தீங்க அப்படின்னா இது வந்து கொள்கை கட்சி கிடையாது அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உள்ளபடியே அதிருப்தியில தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் செய்திகள் வெளியாக இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்குன்னு ஒரு சில பார்வைகள் எல்லாமே இருக்கும் இல்லையா? அந்த பார்வைகள் என்ன அப்படின்னா, ஒரு கட்சியை தீவிரமாக எதிர்த்து கொண்டிருக்கின்ற நபர்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கேப்பா அப்படின்ற மாதிரி கேட்டாலும் கூட இவங்கெல்லாம் திருந்தாத ஜென்மங்கள். ஒரு கட்சியினுடைய தொண்டன் ஒரு தவறு செய்யணும் அப்படின்னா அந்த தொண்டனை வந்து நல்வழிப்படுத்தி அரசியல்படுத்தி நீ பேசுறது தப்புப்பா அப்படின்ற மாதிரி அவனை அரசியல் படுத்தலாம். ஆனா ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருந்து கொண்டிருந்த Kaaliyammal அவர்கள் எந்த அளவுக்கு இந்த பெரியாரியத்தை வந்து கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமா பேசிட்டு திடுதிப்புன்னு நான் திருந்திட்டேன், அதனால வந்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க அப்படின்னா இதை எப்படி ஏத்துக்கிற முடியும்? இது மிகப்பெரிய கொள்கை தடுமாற்றம். இது அதாவது Kaaliyammal அவர்கள் கொள்கை தடுமாற்றம். ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் Kaaliyammal அவர்களை ஏத்துக்கிட்டாலும் கூட இது மிகப்பெரிய ஒரு கொள்கை முரண்பாடு. ஒரு தொண்டன் தப்பு செஞ்சா பரவாயில்லைங்க, தொண்டன் தப்பு செய்யணும் அப்படின்னா அவனை வந்து திருத்தி அவனை இங்க வாடா, இதாண்டா பெரியாரியம், இதாண்டா அம்பேத்கரியம், இதாண்டா மார்க்சியம் சொல்லி அவனை புரிய வச்சு அவனை வந்து நம்ம வந்து கொண்டு வரலாம். ஆனா ஒரு பல நபர்களை வழி நடத்த வேண்டிய இடத்துல இருக்கிற ஒரு தலைமை பொறுப்பாளரே இந்த மாதிரி கேவலமா பேசிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள போறாங்க. அதையும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவேளை அவங்க ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அப்ப தொண்டர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் வந்து இழிச்சவாங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி எழும்பும் இல்லையா? அப்ப யார் வேணாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ரொம்ப கேவலமா பேசலாம், பெரியாரத்தையே கேவலமா பேசலாம். பேசி முடிச்சுட்டு வந்து நம்ம ஒரு கருப்பு சோப்பு துண்டை வாங்கி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இவங்க பேசின பேச்சுகள் எல்லாமே அழிக்கப்பட்டு விடுமா? வரலாறுகள் வந்து மறைக்கப்பட்டு விடுமா? அப்ப இது வந்து ஒரு தவறான செயல். வந்து Kaaliyammal அவர்கள் உள்ளபடியே அவங்க ஒரு கொள்கை நிலைப்பாடோட இருக்கிறாங்க, தமிழ் தேசியம் சொல்றாங்க, திராவிடத்தை வந்து ரொம்ப கேவலமா பேசுறாங்க. சரி, அப்ப அதே மாதிரி கூட நீங்க பயணப்பட்டு போயிடணும். அவங்களுக்கான ஆப்டான இடமே எதுன்னு பார்த்தோம்னா பாரதிய ஜனதா கட்சி தான். என்னை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி. அவங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு போனாலும் கூட ஒருவேளை ஏத்துக்கிற முடியாது. ஏன்னா அங்க வந்து அவங்க பெரியாரியம் பேசுறாங்க, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் அம்பேத்கரியம் பேசுறாங்க. ஆனா இவங்க வந்து இவங்க யாரு Kaaliyammal வந்து அம்பேத்கரையே வந்து வந்தேரின்னு சொன்னவங்க தான். வந்தேரிகள்லாம் வந்து அவங்க நாங்கள் வழிகாட்டியாவனா ஏற்றுக்கிறோம், தலைவனா ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரி சொன்ன ஒரு நபர் தான். அப்படின்ற பட்சத்துல தமிழக வெற்றி கழகத்துக்கு போனாலும் கூட அது வந்து நம்மளால ஒருபோதும் ஏத்துக்கிற முடியாது. இதான் நம்முடைய பார்வை. ஸோ கோடியில் பேரம் விரட்டி விட்ட திமுக அதிருப்தியில் முக்கிய அமைச்சர். ஸோ அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி இந்த காணொலியை முடிச்சாச்சு. ஸோ பாப்போம் Kaaliyammal அவர்கள் எந்த கட்சிக்கு போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.